வணக்கம் மக்களே, நானே சொல்றேன், எங்க அணி மோசமா தான் விளையாடுறாங்க, அதனால இந்தியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானோட முன்னாள் வீரர் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தற்போதைய பாகிஸ்தான் அணியை விட rohit sharma தலைமையிலான இந்திய அணி ரொம்பவே பலமானதா இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் ஷஹித் அஃப்ரிடி சொல்லியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் champions trophy தொடர்ல மோதிக்க போற நிலையில பாகிஸ்தான் முன்னாள் கேப்டனை இப்படி சொல்லியிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயத்துல பாகிஸ்தான் அணி மிகவும் மோசமான விளையாட்டை தான் வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அணியோட தற்போதைய முக்கிய பிரச்சனையா அந்த அணியோட சீனியர் பேட்ஸ்மேன்கள் தான் இருக்காங்க. குறிப்பா முகமது ரிஸ்வான் மற்றும் பாபர் அசாம் ரெண்டு பேருமே டிஃபென்ஸ் cricket தான் விளையாடிட்டு இருக்காங்க. இதன் காரணமா அணிக்கு அதிரடியா ரன்கள் கொண்டு வர முடியாமலும் நல்ல ஸ்டார்டிங் கொண்டு வர முடியாமலும் தடுமாறுறாங்க. இது மற்ற வீரர்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறுது. அதோட பாகிஸ்தான் உள்நாட்டு கிரிக்கெட்லயும் திறமையான இளம் வீரர்கள் இல்ல. என்னதான் வாய்ப்பு கொடுக்கப்பட்ட போதிலும் அதை பயன்படுத்திக்க முடியாம பல வீரர்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க. இதன் காரணமா தற்போது பாகிஸ்தான் உள்நாட்டு cricket மற்றும் தேசிய cricket ரெண்டுமே ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ இத பத்தி ஷஹித் அஃப்ரிடி பேசும்போது என்ன சொல்லிருக்காருன்னா, மேட்ச் வின்னர்களை பத்தி பேசும்பொழுது பாகிஸ்தான் அணியோட இந்திய அணியை ஒப்பிட்டா ரொம்ப அதிகமான மேட்ச் வின்னர் இந்திய அணியில தான் இருக்காங்க. மேட்ச் வின்னர்ஸ் அப்படின்னா தனி ஒரு வீரரா நின்னு போட்டியை ஜெயிக்கிறது. தற்போது பாகிஸ்தான்ல அப்படியான வீரர்கள் யாருமே இல்ல. இந்தியாவோட பலமே மிடில் ஆர்டர் மற்றும் லோயர் ஆர்டர்ல தான் இருக்கு. நாங்க நீண்ட காலமா வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா யாருமே முன்னேறல. சில வீரர்கள் சில போட்டிகள்ல சிறப்பா செயல்படுறாங்க. ஆனா தொடர்ந்து 1-2 வருஷம் இல்லைன்னா 50-60 போட்டிகள்ல சிறப்பா விளையாடக்கூடிய வீரர்கள் யாரும் இங்க இல்ல. இந்தியா ரொம்ப வலுவா இருக்காங்க. அவங்களோட ஒப்பிடும் போது நாங்க கொஞ்சம் பலவீனமா தான் இருக்கோம். கொஞ்சம் என்ன கொஞ்சம் ரொம்பவே பலவீனமா தான் இருக்கோம். இந்தியாவோட வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா பேட்ஸ்மேன்கள், வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் சுழற்பந்து வீச்சாளர்கள் இப்படின்னு எல்லாருமே சிறப்பா செயல்படணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ஷஹித் அஃப்ரிடி. இந்த நிலையில நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டா விளையாடும் போது பாகிஸ்தானோட முக்கிய பேட்ஸ்மேன்கள் ஒருத்தரா இருக்கக்கூடிய ஃபக்கர் ஜமான் காயம் அடைஞ்சு இந்த தொடர்ல இருந்து வெளியேறி இருக்காரு. ஃபக்கர் ஜமான் காயம் அடைஞ்சது பாகிஸ்தான் அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. துவக்க வீரரா களமிறங்கக்கூடிய இவர் அணியோட முக்கிய பேட்ஸ்மேன்கள்ல ஒருத்தர். ஃபக்கர் ஜமான் குணமடைய கொஞ்ச காலம் ஆகலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் champions trophy தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. அவருக்கு பதிலா இமான் உல் ஹக் அணில சேர்க்கப்பட்டிருக்காரு. சிறப்பா ஆடி வந்த ஃபக்கர் ஜமான் champions trophy அப்படின்ற முக்கியமான தொடர்ல காயமடைஞ்சு வெளியேறி இருக்கிறது பாகிஸ்தான் ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்திருக்கு. பாகிஸ்தான் அணி அடுத்ததா இந்தியாவுக்கு எதிராக விளையாட இருக்கக்கூடிய நிலையில இது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவா அமைஞ்சிருக்கு. அதனால முகமது ரிஸ்வான் தலைமையிலான பாகிஸ்தான் அணிக்கு இந்த போட்டியில வெற்றி பெற வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. தோத்தா அந்த அணி அரையிறுதிக்கு தகுதி பெற வாய்ப்பை இழந்துருவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் தொடக்க ஆட்டத்துல நியூசிலாந்து கிட்ட 60 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இருந்தாங்க. இதனால ரன் ரேட்டையும் அவங்க மைனஸ்ல வச்சிருக்காங்க. இதனால மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில தான் இப்போ பாகிஸ்தான் சிக்கியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.